திருச்செந்தூர் முருகர்னா சும்மாவா? திருச்செந்தூர் முருகனை நம்பினவங்களை அவர் என்னைக்கும் கைவிட மாட்டாருன்னு முருக பக்தர்களும் ஆன்மீக பக்தர்களும் பரவசத்தோட பெருமிதம் கொள்ற அளவுக்கு திருச்செந்தூர்ல ஒரு சம்பவம் நடந்திருக்கு. தூத்துக்குடி மாவட்டம் எப்போது வென்றான் அருகே உள்ள சிவஞானபுரம் கிராமத்தைச் சேர்ந்த கார்த்தி என்பவர் தன்னோட குடும்பத்தோட திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு தரிசனம் செய்ய வந்திருக்காரு. அப்போது கார்த்திக்கோட மனைவி ஜோதி கடற்கரையில் புனித நீராடும் போது தன்னோட 5 பவுன் தங்கச்செயினை தவற விட்டுருக்காங்க. இது தொடர்பாக அவங்க போலீஸில் தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இதனையடுத்து போலீசார் சிப்பி அரிக்கும் தொழிலாளர்கள் மற்றும் கடற்கரை பாதுகாப்பு குழுவினரை வரவழைத்து தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டிருக்காங்க. 50க்கும் மேற்பட்டோர் ஒன்று சேர்ந்து தேடிய நிலையில கடல் பாதுகாப்பு பணியாளர் வேலுச்சாமி என்பவர் அந்த செயினை கண்டுபிடிச்சு கொடுத்திருக்காரு. இதனையடுத்து அந்த செயின் கார்த்தி மற்றும் ஜோதி தம்பதியிடம் ஒப்படைக்கப்பட்டது. தங்க செயினை கண்டுபிடிச்சு கொடுத்த குழுவினருக்கு தற்போது பாராட்டுக்களும் குவிந்து வருகிறது. திருச்செந்தூருக்கு ஒவ்வொரு நாளும் லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிய காரணமே இது போன்ற மகிமை தான் என்கின்றனர் பக்தர்கள். திருச்செந்தூர் முருகர்னா சும்மாவா? திருச்செந்தூர் முருகனை நம்பினவங்க என்னைக்கும் கைவிடப்பட மாட்டாங்கன்னு முருக பக்தர்களும் ஆன்மீக அன்பர்களும் பரவசத்தோட பெருமிதம் கொள்றாங்க.
பல சோதனை கட்டங்கள் வந்தாலும் அவர் மீது தீராத நம்பிக்கையும் பக்தியுடனும் நாம் இருப்போமேயானால் ஒருபோதும் அவர் நம்மை கைவிட மாட்டார். அவர்தான் நம்ம திருச்செந்தூர் முருகர்.